கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுரை தூத்துக்குடி அல்பதை நிறுத்தப்பட்டது என்ற தகவல் எங்களுடைய மான்முக போச்சு எடப்பாடியார் அவர்கள் அது மித்திய அத்தியாவசியமான அத்தியாவசியமான திட்டம் என்ற காரணத்தால் அந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திட்டத்தால் மாண்முக அருமையின் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் அந்த திட்டத்தை தொடர்ந்து செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளின் அடிப்படையில் தென் மாவட்ட அனைத்திந்திய அண்ணாதாராள முன்னேற்ற கழக அனைவரின் தலைமையிலும் மக்களின் முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற முன்னாள் அத்தனை தலைமையிலே ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள் நேற்று முன்தினம் மீண்டும் மத்திய அமைச்சரும் மாநில அரசுடைய அமைச்சரும் அதற்கான சில விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் தவறுதலாக நாங்கள் குறிப்பிட்டு விட்டோம் தூத்துக்குடி அகல அறிவா திட்டத்தை நாங்கள் நிறுத்தப்படவில்லை என்ற செய்தியினை மத்திய அமைச்சர் சொன்ன காரணத்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்ட அந்த சூழ்நிலை தெரிந்து கொண்டு காலதாமதமாக இல்லாமல் உடனடியாக அதை நடத்த வேண்டும் என்ற வேடிக்கை வேண்டுகோளோடு நேற்றைய தினம் மாண்பு போச்சியாளர்களுடைய தகவலின் அடிப்படையிலே அந்த திட்டம் மீண்டும் செயல்படுத்தின உணர்வோடு எங்களுடைய போராட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது தொடர்ந்து அந்த நக காலதாமதமானால் எங்களுடைய போச்சல் அனுமதியை பெற்று மீண்டும் அந்த போராட்டத்தை நடத்தி அகலரில் பாதையை தமிழகத்தில் கொண்டு வருவதில் அனைத்து இந்திய அதிமுக முன்னிற்கும்

போது அந்த அவனியாபுரம் மக்களுக்கு அதற்கான ஒதுக்கீடு அந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதுக்காக உருவாக்கம் செய்யப்படும் அதோடு மட்டுமல்லாமல் வேண்டுமென்றே ஆன்லைன் திட்டத்தின் மூலம் அவனியாவுரம் ஜல்லிக்கட்டத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்றதற்காக சிறந்த காளைகளை முன்னிறுத்தி வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டதை தவிர அவனியாவுரம் ஜல்லிக்கட்டுக்கு சிறந்த காளைகளை இந்த அரசாங்கம் அனுமதிக்கவில்லை சிறந்த காலைகளை தேர்ந்தெடுத்து பண்ண ஆன்லைன் திட்டம் மிகச்சிறந்த திட்டம் என்று கருதப்பட்டாலும் கூட அந்த திட்டத்திலே தவறு நடப்பதாகத்தான் இன்றைக்கு மக்கள் கருதுகிறார்களே தவிர உண்மையான சிறப்பான திட்டம் ஆன்லைன் திட்டத்திலையும் தவறு நடக்க முடியும் என்பதற்கு நம்முடைய மதுரை ஜல்லிக்கட்டு உதாரணம் மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு எல்லா வகையிலும் உதாரணம் ஆகவே இங்கே அவனியாவரம் ஜல்லிக்கட்டு அடுத்த முறை கிராம மக்களாக ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளூர் மாடுகள் வெளியூரில் சிறந்த மாடுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது நியாயம் நடத்துவது தான் நியாயமாக கருதுகிறோம் அந்த வகையில் இந்த நடத்திய இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஒரு அரசு நடத்திய காரணத்தால் முழுக்க முழுக்க அரசு ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பு கருதி திட்டமிட்டு செயல்படுத்தினால் பார்வையாளர்கள் அதிகமாக அனுமதிக்கப்படவில்லை அவர்கள் சாரில்லை அதனால் வந்து அவனியாவுரஞ்சலிக்கட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த முறை இன்னும் சிறப்பாக மிகச்சிறப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறோம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கணும் என்ன சொல்றாங்க என்ன பத்து லட்சம் கொடுக்குறாங்க மாடுபிடி வீரர்களுக்கு மக்கள் வருத்தப்படுவது நியாயம் மாடு வீர வீர விளையாட்டை அரசு அனுமதித்திருக்கிறது அனுமதிக்காத விளையாட்டாக இருந்தால் பரவாயில்ல அரசும் சரி நல்ல அனுமதி நீங்கள் அந்த வேண்டுகோளை தான் கொடுக்குறோம் அதோடு மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு வீரர்கள் எப்படி ஜல்லிக்கட்டு வீரர்கள் தனிய வீரை பணையமைத்து விளையாடுகளும் அவர்களுக்கெல்லாம் மாத ட்ரெயினிங் ட்ரைனிங் பண்ணும்போது உண்மையான வீரர்களை கண்டறிந்து விளையாட்டுக்கின்றது அவர்களுக்கு மாத ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பது அதிமுக ஏற்கனவே அறிவித்திருக்கிறது திமுகவும் கூட அறிவித்திருக்கிறது கால காளை மாட்டை வளர்ப்பவர்களுக்கும் மாத ஊதியம் வளர்க்கன்னு சொல்லியிருக்கிறோம் அந்த அடிப்படையில் நாங்கள் மாண்பு கழக பச்சல மீண்டும் ஆட்சி பெறுகிற வாய்ப்பு ஏற்படுகிற சூழ்நிலை இருக்கிற எண்ணத்தால் அவர்கள் குறிப்பிட்ட எங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீங்கள் சொன்னபடி அவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபாய் உதவி செய்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கும் ஏன்னா இப்போ இதுக்கு மட்டும் இல்லை நீங்கள் சொன்ன கள்ளச்சாரங்கள் பத்து பேர் மட்டும் இல்லை இப்போ வனவிலங்குகள் பாதித்து இறங்கினாலும் இப்போ சட்ட போன சட்டமன்றத்தில் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அதே மாதிரி கழிவுநீர் தொட்டியில் தூய்மை பணியாளர் இருந்தாலும் பத்து லட்சம் நீதிமன்ற ஆணை உச்சநீதிமன்றம் ஆணையம் பெற்றிருக்காது க தூய்மை பணியாளர்கள் கல்விநீர் தொட்டியில் மறைந்தாலும் வந்து அதனை போன்று யானைகள் மிதித்து இருந்தாலும் ஒன்று விபத்துக்கள் ஒன்று இதுவுமே ஒரு விபத்தாகத்தான் கருத முடிகிறது ஆகவே நாங்கள் சொல்லுகிறபடி மக்களுடைய பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் மக்கள் யாரும் அதை தவறு என்று சொல்ல மாட்டார்கள் வரவேற்பார்கள் சொல்லிக்கிட்டு ஒரு வந்திருக்காங்க அந்த மாடு பிடிக்கிற அந்த கலெக்ஷன் பாதுகாப்பு நிறைய சில இடங்களில் பாதுகாப்பு குளறுபடிகள் இருக்கின்றன நாங்க நாங்கள் சொன்ன மாதிரி அந்த அலங்காநல்லூரில் அந்த மாதிரி பக்கத்து கிராமங்களுக்கு கிடைக்காத காரணத்தால் இரவு முழுவதும் போராட்டம் மிக தாமதமாக ஆரம்பிக்கப்பட்டது சாதனையை மட்டும் சொல்கிறார்களே தவிர வேதனையை சொல்லவில்லை ஆயிரம் ஆடு கலற்றி விடப்பட்டது என்ற ஒரு புள்ளி உரத்தை சொல்கிறார்களே தவிர அன்றைக்கு நடந்த வேதனை இங்கே ஆறு மணிக்கு அவனியாபுரத்தில் ஆறு மணிக்கு திறந்தாங்க ஆறரைக்கெலாம் அங்கே எட்டே காலுக்கு தான் துணை முதலமைச்சர் வரவேற்புக்காக காத்திருந்து எட்டரைக்கு தான் திறந்தாங்க அதனால் இப்படிப்பட்ட குளறுபடிகள் நிர்வாகத்திலே இந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை ஊடகங்களை சுட்டி காண்பிக்கிறீர்கள் அதை நாங்களும் சொல்கிறோம் ஏன்னா அதே மாதிரி பாலமேட்டிலே அந்த உரிய பொருள் கிடைக்கவில்லை அதை முழுமையாக கண்டு நடத்துவதற்கு ஒரு கிராம மக்கள் அன்போடு மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டால் நடக்கும் இது அரசு தலையீடு காரணமாக இந்த மாதிரி நடக்குது அதோடு மட்டும் இல்லாமல் நான் சொன்னபடி பாதாள சாக்கடை திட்டம் திருப்பூன்ற தொகுதிக்கு இன்றைக்கு பல்வேறு வேண்டுகோளை கடங்கு போராட்டத்துக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம் திருப்போன்றத்தில் நடத்தணும் அதற்கு பிறகு அரசு அதற்கான இந்த திட்டத்தை அறிவித்து இப்போது மதுரை கிழக்கு தொகுதியில் இரண்டே வார்டு உள்ள கிழக்கு தொகுதியில் பணியை தொடங்கி இருக்கிறார்கள் திருப்பூரத்தில் பதினாறு வார்டு உள்ள அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நடத்தப்பட வேண்டும் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆணையாளர் விரைவில் கூட என்று சொல்லியிருக்கிறாங்க அந்த திட்டம் விரைவாகவும் பாதுகாக்கவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் வீடுகளுக்கு இடையிலும் பாதுகாப்பதற்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அதை நான் சரியாக கவனிக்கல உண்மநிதி நண்பர்களோ என்ன நான் தொலைக்காட்சியில் பார்க்கல பட் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கு அவங்களுக்குரிய தகுதியை கொள்ள வேண்டும் அவங்களுக்குரிய அவங்க வந்து எல்லாம் சுமூகமாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க பட் அதற்காக மாவட்ட தலைவர் தங்களுடைய தகுதியை குறைத்து கொள்ளக்கூடாது ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நல்லா நடக்குன்னு இருக்காங்க பல்வேறு வலிமை இது மட்டும்தான் நடக்குது இதை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் பல்வேறு தவறுகள் நடந்து கொண்டிருக்கேன் ஏன் துணை முதலமைச்சர் பதிவு கொடுத்ததே தவறு தானே அவர் இன்ப நிதியை கூப்பிட்டு வந்திருக்காங்க வரவே இருக்காது குடும்பத்தில் வந்து பார்க்கக்கூடாது நம்ம சொல்ல முடியாது பார்க்கலாம் உரிய தகுதியோடு அடுத்தவர் கிடையூறு இல்லாமல் செய்திருக்க வேண்டும் அந்த மாதிரி ஒரு இடையூறு இருந்தால் மக்களுடைய பார்வையில் படுகிற போது அவர்கள் தான் பலவீனப்பட்டு போகிறார்கள் நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அங்கே என்பதையும் வேண்டாம்